Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு உலக கிண்ண உதைபந்தாட்ட அமைப்பாகிய ஃபீபா அமைப்பு அமைதிக்கான பரிசை வழங்கி இருக்கின்றது. தங்கப்பதக்கம் கேடயம் பெற்று டொனால்ட் ட்ரம்ப் ஆனந்த கண்ணீர். காசாவை மறுபடியும் கட்டி எழுப்புவோம். கான் ஜூனிஸ் பகுதியில் ஐம்பத்தி நான்கு தம்பதியர்களுக்கு திருமணம் நடத்தப்பட்டது. செங்கம்பள வரவேற்பில் நடத்தப்பட்டது. எமிரேட்ஸ் நாட்டினுடைய ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு ஐம்பத்தி நான்கு தம்பதியருக்கு திருமணம். ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வழங்குகின்ற உதவி பணம் ஆற்றில் கரைத்த புலி போல இருக்கின்றது. அனைத்தும் நிறுத்தப்படுகின்றது. ஐந்து நாடுகளினுடைய பெயர் பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. இனிமேல் அந்த பணம் உக்ரைனுக்கு ஸ்வீடன் அறிவிப்பு. உக்ரைனிய தூது குழுவினருடன் மூன்றாவது தடவையாக அமெரிக்க அதிபரனுடைய மேர் எ லெகோ மாளிகையில் புளோரிடாவில் நடத்திய பேச்சுக்கள் இரண்டு தரப்பும் முன்னேற்றகரமாக நகர்த்தி இருப்பதாகவும் இனிமேல் ரஷ்யாவிடம்தான் எல்லாமே இருக்கின்றது என்றும் ஸ்டீவ் விட்கோவ் தெரிவிப்பு. ஓடி சென்றவர்கள் நின்று திரும்பி பார்க்கக்கூடிய செய்திகளை தொகுத்து தருகின்றோம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனக்கு நோபல் பரிசை ஏன் தராமல் இருக்கின்றீர்கள் என்று தொடர்ந்து கேட்டு வந்தார். முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவிற்கே வழங்கி இருக்கின்றீர்கள், நான் என்ன அவரை விட தரம் குன்றியவனா என்றும் கேட்டு வந்தார். ஆனால் நோபல் கமிட்டி அவருக்கு இதுவரையும் அமைதிக்கான நோபல் பரிசை வழங்கவில்லை. இப்பொழுது உலக கிண்ண உதைபந்தாட்டத்தை நடத்துகின்ற ஃபீபா அமைப்பு அமெரிக்காவில் நடத்த இருக்கின்றார்கள். அடுத்த ஆண்டு அவர்கள் அணிகளை லொத்தர் குலுக்குவதற்காக கூடிய ஒரு கூட்டத்திலே டொனால்ட் ட்ரம்பிற்கு உலக அமைதியை ஏற்படுத்திய உலகத்தின் உன்னத தலைவர் என்கின்ற பதக்கத்தையும் வெற்றி கிண்ணத்தையும் வழங்கி கௌரவித்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பிற்கு இது மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. உலகின் பேரழிவுகளை தடுத்தவன் தான் என்றும் கொங்கோ நாட்டில் நடைபெற்ற போரை தான் நிறுத்தியதாகவும் பத்து மில்லியன் பேர் வரை அழிவடையக்கூடிய ஒரு பேரழிவை தான் தடுத்து நிறுத்தியதாகவும் கூறியிருக்கின்றார். இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளும் மோதி மில்லியன் கணக்கானவர்கள் மரணிக்க இருந்த போரையும் தானே நிறுத்தியதாகவும் கூறியிருக்கின்றார். இப்படி உலகத்தின் பல போர்களை தவிர்த்து இன்றைக்கு உலகம் பாதுகாப்பான உலகம் என்று உலக மக்கள் கருதக்கூடிய அளவிற்கான ஓர் உலகத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றேன் என்றும், ஆனால் இது தான் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னர் அமெரிக்காவில் இப்படியான நிலை இருக்கவில்லை என்றும் இப்பொழுதுதான் அந்த நிலை மலர்ந்திருக்கின்றது என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் இதற்கான பரிசை வழங்கிய கமிட்டியில் இருந்தவர்கள் யார்? அவர்கள் என்ன அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்பை உலக அமைதிக்கானவர்கள் என்று தெரிவு செய்தார்கள் என்ற கேள்விகள் எல்லாம் எழும்பினாலும் கூட அவசர அவசரமாக தானே எடுத்து பதக்கத்தை போட்டுக்கொண்டார் டொனால்ட் ட்ரம்ப். அவருக்கு பதக்கம் போடுவதற்கு கூட யார் வருகின்றார்கள் என்று தெரியாத நிலையில் அந்த காரியம் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. முன்னாள் பிரேசிலிய அதிபர் சின்ன டொனால்ட் ட்ரம்ப் என்று அழைக்கப்படுகின்ற ஜேஆர் பொல்சோனோரோ தனது மூத்த மகன் இனி தன்னுடைய அரசியல் வாரிசு என்று அறிவித்திருக்கின்றார். நாற்பத்தி நான்கு வயதுடைய பிளவியோ பொல்சோனோரோ இந்த பதவியை ஏற்றுக்கொள்வார் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரேசில் நாட்டினுடைய கடும்போக்கு வலதுசாரி லிபரல் கட்சியினுடைய இலக்கை நோக்கிய பயணம் தொடரும் என்று இப்போது அந்த கட்சியின் தலைவராக இருக்கின்ற வெல்டிமேர் கோஸ்டா நெட்டோ தெரிவித்தார். முன்னாள் பிரேசிலிய அதிபருக்கு தேர்தலில் தோல்வியடைந்ததும் நாட்டை கவிழ்க்கவும் இப்போதைய அதிபர் லூலாவையும் உப அதிபரையும் கொல்ல முயன்றார் என்கின்ற அடிப்படையில் இருபத்தி ஏழு வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. புற்றுநோய்க்கு உள்ளாகி இருக்கின்ற இவரை சிறையில் தள்ளினால் மரணித்து விடுவார், ஆகவே அவரை வீட்டுக்காவலில் வையுங்கள் என்கின்ற வழக்கு விவகாரம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற நிலையில் ஜே ஆர் பொல்சோனோரோ தன்னுடைய வாரிசு அரசியலை அறிவித்திருக்கின்றார். காசாவில் போர் நிறுத்தம் இருந்தாலும் எரிமலை எப்பொழுது வெடிக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இந்த நிலையில் காசாவில் கான் யூனிஸ் பகுதியில் தென்புல காசாவில் ஐம்பத்தி நான்கு தம்பதியர்களுக்கு திருமண விழா ஒன்று நடத்தப்பட்டிருக்கின்றது. பொதுவான ஒரு திருமண விழாவாக இது நடைபெற்று முடிவடைந்திருக்கின்றது. விண்ணப்பங்களின் அடிப்படையில் குலுக்கல் முறை மூலம் தேர்வு செய்யப்பட்டு நடைபெற்றிருக்கின்றது. இதை அரபு எமிரேட்ஸ் நடத்தி இருக்கின்றது. அரபு எமிரேட்ஸ் உருவாக்கப்பட்ட ஐம்பத்தி நான்காவது ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி ஐம்பத்தி நான்கு தம்பதியர்களுக்கு திருமணம் முடித்து வைத்தார்கள். மணம் முடித்த தம்பதிகள் கூறுகின்ற பொழுது தங்களுக்கு வாழ்வதற்கு ஒரு கூடாரம் இருந்தாலே போதும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. இவர்களுக்கு வாழ்வதற்கு ஒரு கூடாரமும் கூடவே கையில் சிறிதளவு பணமும் வழங்கப்பட்டது. மணமகளுக்கு வெள்ளை சிவப்பு நிறத்திலான ஆடை தைத்து கொடுக்கப்பட்டிருந்தது. செங்கம்பள வரவேற்புடன் இவர்கள் ஊர்வலமாக சென்றார்கள். நாளை என்ன நடக்குமோ என்று தெரியாத ஒரு எரிமலை உச்சியில் இந்த திருமணங்கள் நடைபெற்றிருக்கின்றன என்பது இதற்கான தலையங்கமாக இருக்கின்றது. காசாவில் இத்தகைய நிகழ்ச்சி ஒரு துணிகரமான செயல்தான். இந்த நேரம் இஸ்ரேல் குண்டு வீசாது என்று சொல்வதற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லாமலும் இருந்தது. உங்கள் கனவென்ன என்று அந்த மணமக்களிடம் கேட்ட பொழுது அதில் ஒருவர் வாழ்வதற்கு ஒரு கூடாரம் கிடைத்தாலே போதுமானது என்று கூறியிருக்கின்றார்கள். வாழ்க்கை திரும்புகின்றது, ஆனால் இப்படி அல்ல, ஒரு சிறந்த எதிர்காலம் வரும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. எல்லோருமே இழப்பு சுமந்த வலியுடன் தான் நிற்கின்றோம். ஆனால் இந்த காசாவை மீள்கட்டமைப்பு செய்ய வேண்டியது அவசியம், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை திருப்பி எடுக்க வேண்டியது அவசியம் என்று அந்த மக்கள் கருதுகின்றார்கள். இதனால் அவர்கள் இந்த ஊர்வலத்தில் பங்கேற்றிருக்கின்றார்கள். ஆனால் நூற்றுக்கணக்கானவர்கள் தான் பங்கேற்றார்கள். கடவுள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கல்லாகத்தான் அடுக்கி செல்லுகின்றார் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஏழ்மையில் வாடுகின்ற ஆப்பிரிக்க, தென் அமெரிக்க, கரிபியன் பகுதி நாடுகளுக்கு ஸ்வீடன் நாடு மானியமாக உதவி வழங்கி வருகின்றது. இப்படி வழங்கப்படுகின்ற பணத்தை அவர்களிடம் கொடுத்து இந்த வழியில் முன்னேறுங்கள் என்று சொன்னால் பணத்தை வாங்கி பையில் போட்டுக் கொள்ளுகின்றார்கள். ஆனால் ஸ்வீடன் எதிர்பார்த்த எந்த முன்னேற்றத்திலும் ஒரு சிறிய கல்லை கூட அவர்கள் முன்வைத்ததாக இல்லை. எனவே உதவுகின்ற பணம் அவ்வளவுமே எந்த விதமான எஃபெக்ட் இல்லாமல் இருக்கின்றது என்று அவர்கள் கருதுகின்றார்கள். இந்த வகையில் வீணாக பணத்தை கொட்டி ஆற்றில் கரைத்த புலியாக கரைப்பதை விட அதை நிறுத்தி விடுவது நல்லது என்று ஸ்வீடன் முடிவிற்கு வந்திருக்கின்றது. இந்த வகையில் ஐந்து நாடுகளை தெரிவு செய்திருக்கின்றார்கள். Bolivia, Liberia, Zimbabwe, Tanzania, Mozambique ஆகிய ஐந்து நாடுகளின் தூதராலயங்களையும் இழுத்து மூடி அந்த நாடுகளுக்கு வழங்கிய உதவியையும் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுடன் நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றது. இவர்களுக்கு வழங்கப்பட்ட பணம் அனைத்தும் ஒன்று திரட்டப்பட்டு உக்ரைனுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. உக்ரைனுக்கு பத்து பில்லியன் ஸ்வீடிஷ் குரோனர்களை வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கின்றார்கள். இவர்களை விட உக்ரைன் என்ன வகையில் சிறந்தது என்பதை ஸ்வீடன் இதுவரை நிரூபிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஸ்வீடனுடைய அபிவிருத்திக்கான உதவியில் இது ஒரு மாற்றமாகும். ஏற்கனவே ஐம்பத்தி ஆறு பில்லியன் வழங்கப்பட்ட பணத்தை ஐம்பத்தி மூன்று பில்லியன்களாக உலக அளவில் குறைக்க இருப்பதாக ஸ்வீடன் முன்னர் அறிவித்திருந்தது. இப்போது ஐந்து நாடுகளையும் தரைத்து முப்பத்தி எட்டு பில்லியனாக குறைத்திருக்கின்றது. குறைக்கும் பணமே உக்ரைனுக்கு செல்ல இருக்கின்றது. ஸ்வீடனுடைய உதவியில் இருபது வீதம் தரிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இது போன்ற உதவிகள் நிறுத்தப்படும். இதே வேளையை டொனால்ட் ட்ரம்ப் ஆரம்பித்து இப்பொழுது ஆப்பிரிக்க, தென் அமெரிக்க, ஆசிய நாடுகளுக்கு வழங்குகின்ற பணத்தை நிறுத்தி வருகின்றார். அந்த பணம் விழலுக்கிறைத்த நீர் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே அதை அமெரிக்கர்களினுடைய நலத்திற்கு பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கின்றார். அவரை பின்பற்றி ஸ்வீடன் இந்த முடிவிற்கு வந்திருக்கின்றது. பணத்தை வாங்குகின்ற பொழுது ஜனநாயகம் மீட்டெடுக்கப்பட வேண்டும், கருத்து சுதந்திரம் வளர வேண்டும் என்று எத்தனையோ புத்திமதிகள் சொல்லி பணத்தை கொடுத்தாலும் வாங்கியதுடன் சரி, அடுத்த நாள் மறந்து விடுகின்றார்கள். எனவே இந்த பணத்தை வழங்கி பயனில்லை என்பது ஸ்வீடனுடைய கருத்தாகும். இதேவேளை உக்ரைன், அமெரிக்கா இரண்டு நாடுகளும் அமெரிக்க அதிபரனுடைய புளோரிடாவில் அமைந்திருக்கின்ற மேர் ஏ லெகோ மாளிகையில் மூன்றாவது தடவையும் பேசியிருக்கின்றார்கள். பேச்சுக்களில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும், ஆனால் யுத்தத்தை நிறுத்துவது என்பது ரஷ்ய அதிபரின் கைகளில் தான் இருக்கின்றது என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். நீண்ட அமைதி குறித்து ரஷ்யாவை முடிவு செய்ய வேண்டும் என்ற இடத்திற்கும் தாங்கள் வந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தங்களை பொறுத்த வரையில் மரணங்களை நிறுத்துவது என்பது முதல் குறிக்கோளாக இருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதற்கு பின்னதாக அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸ் நல்லதொரு மாற்றம் வரும் வாரங்களில் வருகின்றது என்று கூறியிருக்கின்றார். முன்னேற்றம் என்று அவர் கூறினாலும் விவரங்களை வெளியிடவில்லை. இந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளிவர உக்ரைனுடைய படைத்துறை தலைவர் ஒலிக்சாண்டர் இஷூர்ஸ்கி கூறுகின்ற பொழுது, உக்ரைனுடைய நிலத்தை ரஷ்யாவிற்கு தாரை வார்க்க முடியாது. பேச்சுவார்த்தைகள் என்பது எமது நிலத்தை தாரை வார்ப்பதற்காக நடத்தப்படுவதாக இருந்தால் அதில் பயன் கிடைக்காது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். பேச்சுவார்த்தைகள் தங்கள் இழந்த நிலத்தை மீட்பதாக இருக்க வேண்டுமே அல்லாமல் இழக்காத நிலத்தை ரஷ்யாவிற்கு தாரை வார்ப்பதாக இருந்தால் எதற்காக பேச வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். எங்கள் போர் எங்களுடையது, எமது நிலம் எங்களுடையது, இதை மற்றவர்கள் தீர்மானிக்க முடியாது என்று தெரிவித்திருக்கின்றார். எனவே விவகாரம் கடைசியில் குழப்பி அடிக்கப்பட போகின்றது என்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.